Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் pkl twelve தான் அஸ்லம் இனாம்தார் தான். எஸ், தெரிஞ்சிருக்குமே. அஸ்லம் இனாம்தாரை பற்றி கொஞ்சம் பேசுவோம். ரீசெண்டாக கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. ரொம்ப நாளாக பெண்டிங். அதை பற்றி பேசணும் பேசணும்னு நினச்சேன். மற்ற வீடியோஸ்லாம் நிறையா கேட்டதுனால நீங்கள் இதை டைவர்ட் பண்ண வேண்டியதாகிடுச்சு. இந்த இன்டர்வியூவை இப்போ கொண்டு வந்திருக்கோம் உங்களுக்காக. அண்ட் என்ன சொன்னார் என்னன்னு கடகடன்னு உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். அதுக்கு முன்னாடி அஸ்லம் இனாம்தார் உலகத்துக்கு தெரியும் எவ்வளோ பெரிய ஆல்ரவுண்டர் இஸ்னு, வெரி குட் ஆல்ரவுண்டர். போன சீசன் pkl eleven வந்து இன்ஜுரி ஆயிடுச்சு. ஏழு ஏழு மேட்ச் தான் விளையாண்டாரு. ஏழு மேட்ச்சில் முப்பத்தெட்டு பாயிண்ட் எடுத்துட்டார் மனுஷன். அது மட்டும் இல்லை, அவரோட கேப்டன்சி, அவரோட ப்ரெசன்ஸ் எவ்வளோ முக்கியம். எப்படி தோனி முக்கியமோ சிஎஸ்கேக்கு, தோனி வந்து சும்மா நின்னாலே போதும், நீங்கள் ஸ்கோர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி தான் இவரும். டீம் வந்து அப்படியே உடஞ்சிடுச்சு. ஸோ பேட்லி எட்டாவது ரேங்க் வந்தாங்க. ஒம்பது வின்னு பத்து லாஸ் போன சீசன். அண்ட் இது என்ன பிரமாதம், நம்ம தான் அதோட ஜாஸ்தி தோற்றுருக்கோமேன்னு நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா போன இந்த சீசனில் நைன்த் வந்த நம்ம, இவங்க எயித் வந்தாங்க. ஆனால் pkl டென்னில் பாருங்கள், கப்பு ஜெயிச்சாங்களே, அப்போ பதினேழு வின்னுங்க. ஆமாம், பதினேழு வின்னு, ரெண்டே ரெண்டு தான் லாஸு, மூணு டை. நினச்சி பாருங்கள் என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸ்னு. கப்பு ஜெயிச்சிட்டாங்க. ஃபைனல் ஹரியானா ஸ்டீலர்ஸ் அடிச்சாங்க twenty eight is to twenty five, defending champion pkl லெவனில் அவங்க வரும்போது. அண்ட் ஷாதுல வேறு ரிலீஸ் பண்ணிட்டாங்க pkl லெவனில். இப்போ அஸ்லம் போனதுக்கப்புறம் ஷாதுல இருந்தாலும் பரவாயில்ல, அவர் நேரம் கொடுக்கணும்னு ஹரியானா ஸ்டீலர்ஸ் போயிட்டார். அஸ்லமோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா pkl டென்லேயே நூற்றி அறுபத்தெட்டு பாயிண்ட் இருபத்தி மூணு மேட்ச்சு, மூணு சூப்பர் டென் எடுத்தார். கேப்டன் வேற, என்ன அழகாக அணைச்சி கொண்டு போகிறாரு, எப்படி கான்ஃபிடன்ஸ் தருங்க, அது ரொம்ப முக்கியம் கேப்டன்சி ஸ்கில். ஸோ அது வேறு டோட்டலி மிஸ்ஸிங். அதெல்லாம் இப்போ சரி பண்ணுறதுக்கு தான் வந்திருக்காரு. ஸோ கேட்டார் அவர் இன்டர்வியூவில் கேட்டார், ஹிந்தியில் கேட்டார். எப்போதும் சொல்கிற மாதிரி தான் ஃபஸ்ட்டு கேள்வி மட்டும் ஹிந்தியில் சொல்லிட்டு பாக்கிலாம் தமிழில் கண்டினியூ பண்ணுறேன். கேட்டார் ஆங்கர், லாஸ்ட் சீசன் இன்ஜுரி ஆகிட்டா, டீம் நிறையா க்ளோஸ் மேட்ச் வந்து தோத்துட்டாங்க. இந்த சீசன் ஏதோ ஒரு மேட்ச்சில் நீ சப்போஸ் இன்ஜுரி ஆகிட்டீங்கன்னா, திரும்ப கேட்குற கேள்வி பாருங்க, திரும்ப நீ இன்ஜுரி ஆகிட்டீங்கன்னா என்ன ஸ்ட்ராட்டஜி சொல்லி தருவேன் நீ டீமுக்குன்னு கேட்டார் அவர். அவர் சொன்னார், ஹிந்தியில் சொன்னார், मुझे नहीं लगता ऐसा होगा क्योंकि मैं मैट में ही रहूँगा और ग्राउंड पे भी रहूँगा, बाहर जाना मुझे पसंद नहीं है और पूरा सीज़न खेलने के इरादे में आया हूँ मैं और अच्छे परफॉर्मेंस दूंगा அப்படின்ட்டார். என்ன சொன்னார்னா, எனக்கு எனக்கு என்னமோ அப்படி தோணலை, நான் வெளில இருப்பேன், இருபத்தி ரெண்டு மேட்ச்சு கண்டிப்பாக விளையாடுவேன் ஃபுல் சீசனும், அண்ட் கிரவுண்டில் தான் இருப்பேன் நான், மேட்டில் தான் நான் இருப்பேன். அண்ட் எனக்கு வெளில இருக்கிறதுக்கு இஷ்டம் இல்லை, போன சீசன் மாதிரி ஆகாது, I am confident and பர்ஃபார்மன்ஸும் இந்த எலிவேட் கண்டிப்பாக ஆகும், நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொன்னார். நீங்கள் கேட்டிங்களா என்ன பண்ணணும் மற்ற பிளேயர் என்ன கொடுப்பேன், இந்த டீம் இது டீம் கேமு, ஒவ்வொரு பிளேயருக்கும் நம்பிக்கை கொடுக்க வேண்டியிருக்கும், நம்பிக்கை கொடுக்கறது என்னோட பொறுப்பு, as a captain it is my duty. எங்கள் டீமில் பங்கஜ் இருக்கார், அவர் அவருக்கும் கொஞ்சம் பொறுப்பு கொடுக்க போகிறேன் இந்த சீசனு, மே வைஸ் கேப்டன் நினைக்கிறேன். போன சீசன் இல்லாதப்போ பங்கஜ் தான் லீடர்ஷிப் எடுத்துக்கிட்டாரு. பட் அவர் செய்ய முடியாததெல்லாம் அவருக்கு சொல்லிக் கொடுப்பேன் நான், எங்கெங்கே அவர் தவறு செஞ்சாருன்னு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஒரு கேப்டனாக இருக்கும்போது என்னென்ன குணங்கள் வேணும், எந்தெந்த நேரத்தில் என்ன டெசிஷன் எடுக்கணுங்கிறதெல்லாம் ஸ்பிளிட் செக்ஷனில் செகண்ட்ஸில் எடுக்கணும், அதை நான் அவருக்கு சொல்லிக் கொடுப்பேன் மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு சைட் பை சைடு அப்படின்னு அதுவும் சொன்னார். ரைட், அடுத்த கேள்வி கேட்டார், நீங்கள் நீங்களே என்வைபி தான் வந்தீங்க, இப்போ இப்போ இருக்கிற டீம் கேப்டனாக ஆகிட்டீங்க நீங்கள், என்வைபி வந்து இப்போ இதே புனேரி பல்தனுக்கு கேப்டன் ஆகிட்டே உங்களோட வளர்ச்சியை நீங்கள் மட்டும் இல்லை, நாங்களும் பார்த்துட்டு தான் இருக்கோம். ரொம்ப பிரமாதமான கிராஃப் உங்களுக்கு மேலே போனது. இப்போ வந்திருக்கிற என்ஒய்பிக்கு என்ன நினைக்கிறீங்க, என்ன சொல்ல விரும்புகிறீங்க, என்ன சொல்லி கொடுப்பீங்க, அந்த மாதிரி கேட்டார் அவர். சொன்னார், நானே என்ஒய்பியாக தான் வந்தேன். ஒவ்வொரு பிளேயரும் தன்னை நம்பணும் முதல்லன்னாரு. உங்கள் உங்கள் மேலே உங்களுக்கே நம்பிக்கை இருந்தால் தான் நீங்கள் மேலே வர முடியும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சொன்னால், அது ஸ்போர்ட்ஸோ கேரியரோ லைஃபோ what ever it is, நீ உன் மேலே நம்பிக்கை விட்டீங்கன்னா உன்னால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தான் அவர் சொன்னார். தும் அப்படியே ஆப்பே பரோசா இருக்கும். நான் தமிழில் சொல்கிறதா, உன்னால் முடியும் தம்பி, தம்பி நீ நம்பு, உன்னை நீ நம்பணும், அப்புறம் தான் பிரத்தியாரில் ஒன்று நம்புவாங்க. ஸோ என்ஒய்பிக்கு நம்பிக்கை கொடுக்கணும், கான்ஃபிடன்ஸ் கொடுக்கணும். அண்ட் என்எஃப்ஐ என்ஒய்பி கிட்ட நிறைய டேலண்ட் இருக்குது. இப்போ வர யங் பிளேயர்ஸ்டெல்லாம் அவங்கள வந்து நர்ச்சர் பண்ணி நல்லா க்ரூம் பண்ணி நம்பிக்கை கொடுக்க வேண்டியது வந்து டீமு, கேப்டன் அண்ட் கோச்சோட வேலை. எங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி அதுதான். அதை நாங்கள் பண்ணாலே போதும், அவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அண்ட் என்ஒய்பி மேலே எனக்கு ரொம்ப நிறைய நம்பிக்கை இருக்குது. ஸ்பெஷலி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா என்கிட்ட யுவா பல்தான் கான்செப்ட் வேறு இருக்குது. அவங்க சின்ன அகாடமி ஒன்று வச்சுருக்காங்க. இப்போ எப்படி ஹரியானா ஸ்டைலர் கூட்டின்னு போயிடுவார் மன்பிரீத் சிங், ஓ துசி கீ கீத்தை கொண்டு போய் அவுட்டு அகாடமியில் ப்ராக்டிஸ் கொடுப்பாங்க. அவர் சொல்கிறாரு, நாங்கள் ஃபுல் இயர் ப்ராக்டிஸ் பண்ண பசங்களை என்ஒய்பின்னு. அது அவர் எக்ஸாம்பிளே சொன்னார். ஆதித்யா ஷிண்டே, தாதாசா புஜாரி, இவங்கெல்லாம் ரீட்டன் யங் பிளேயர் ஆகிட்டாங்க. ஏன்னா எங்கள் ஹோல் இயர் நாங்கள் ட்ரைனிங் வேறு கொடுப்போம் யுவா பல்தான் அகாடமியில் வேறு. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ எங்களால் முடியுமோ எங்கள் எங்களோட பொறுப்பு, எங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி ஒவ்வொரு என்ஒய்பியும் மேலே கொண்டு வர்றது. அதை நாங்கள் கண்டிப்பாக நம்பிக்கை கான்ஃபிடன்ஸ் கொடுப்போம். ஏன்னா நானே என்ஒய்பி வந்தவன் தானே அப்படின்னு கூட சொல்லிக்கிட்டாரு. அப்புறம் ஃபேன்ஸ் என்ன சொல்ல விரும்புகிறேன், வழக்கமான அந்த சம்பிரதாய கேள்வி சொன்னார். ஃபேன்ஸுக்கு வந்து thank you so much, எங்கள் மேலே இவ்வளோ அன்பு வச்சுருக்கிறதுக்கு. போன சீசன் தான் இப்படி ஆச்சு, இந்த சீசன் இப்படி ஆகாது, நாங்கள் ஃபுல் எஃபர்ட் போடுவோம், ட்ரை பண்ணுவோம் மேக்ஸிமம். உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். பூனேல தான் இருக்கணும் கப்பு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே சொன்னார். சப்போர்ட் பண்ணுங்கள், அதுதான் எங்களை மோட்டிவேட் பண்ணும் அப்படின்ட்டு thanks to the fans அப்படின்னு சொன்னார். இப்போ என்ன கேட்பீங்க, இந்த டீம் எவ்வளோ தூரம் போகும்னு. எனக்கு என்னமோ நல்லா தான் தெரியுது. ஏன்னு கேளுங்களேன், சச்சின் தன்வர் இங்கே வந்துட்டார். இப்போ அவர் have a point to prove. என்னையா துரத்தி விட்டீங்க நீங்கள் தமிழ் தலைவாச்சு, என்ன பேச்சு பேசுனீங்க நீங்கள் அப்படின்ட்டு அவர் பர்ஃபார்ம் பண்ணுறது வாய்ப்பு இருக்குது. நல்ல பிளேயர் தான் அவர், சரியாக யூட்டிலைஸ் பண்ணல சேரன் அண்ணான் உதயகுமார்லாம் அப்படி தான் நான் சொல்லுவேன். ஆச்சா, அது ஒன்று. இப்போ இங்கே வரும்போது நம்ம தான் எல்லாம் அப்படின்னு நீங்கள் ஒரு தெனாவட்டாக ஒரு கெத்து வந்தீங்கன்னு வச்சுங்களேன், ஓவர் கான்ஃபிடென்ஸாக வந்துட்டார் அவர். அதுதான் மெயின் பிரச்சனை அவர் போன வாட்டி சரியாக பர்ஃபார்ம் பண்ணதுக்கு. இப்போ இங்கே அது நடக்காது. ஏன்னா இங்கே ஆல்ரெடி அஸ்லம் இனாம்தார் இருக்காரு, gauravkhatri, அபினேஷ் நடராஜன், பங்கஜ் மோஹித்தே, ஏன்னா மோஹித் கோயத் ஆகட்டும், ஆதித்யா ஷிண்டே, எல்லாத்துக்கும் மேலே இவங்க coach Ajay Thakur, you know discipline man. So அவருக்கு நல்லா தெரியும் அதெல்லாம். நம்ம வந்தோமா ஒழுங்காக ரைடு எடுத்தோமா போனோமான் இருக்கும். இந்த கிரவுண்டில் கொண்டு போய் மேட்சை காமிக்கிறது. ஆனால் லைட்டர் நோட்டு சொல்கிறேன், இதில் வேறு விஷால் பாரத்வாஜ் வேறு எடுத்திருக்காங்க அவங்க, நபி பக்ஷ் வேறு எடுத்திருக்காங்க ஆப்ஷனில். So they have lot of stars. Anyway, starting seven பேசும்போது அதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக பேசுகிறேன். இப்போதைக்கு இதுதான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க உங்க கருத்து சொல்லுங்கள். பரிபாதத்தை நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.